ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இது நம்மளுடைய அஃபிஷியல் ஓட்டிங் அனாலிசிஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம் நடந்த விஷயங்கள் பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஸ்ட்ரீமிங்கில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம பயங்கரமான டாஸ்க் அப்படிங்கிறது தான். ஸோ இதுலேயும் வந்து வெஞ்சன்ஸ் கேம் தான் வந்து ஆடுறாங்க எல்லாருமே அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த சைடு வந்து ஒருத்தவங்களை பற்றி புகழும் பொழுது, ஒருத்தவங்க பற்றி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வைக்கும் பொழுது அவங்களுடைய நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை வச்சு வந்து டேக்கிள் பண்ணலாம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறதே வேறு மாதிரி கலாய்ப்பாங்க எல்லா சீசன்லேயும். பட் இந்த சீசனில் வந்து ரொம்ப ஓவராக உனக்கு கால்லெல்லாம் புண்ணா, நீ எல்லாம் என்ன மண்ணா அப்படின்ற மாதிரி ஒரு பாடி ஷேமிங் பண்ணுறது. அப்புறம் திவாகர் வந்து கருஞ்சட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு டேர்ம்ஸை வச்சு பாடி ஷேமிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த டாஸ்கில் இது வரைக்கும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா. அதுவும் அவங்க வந்து தளபதி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ற அந்த ஒரு ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செமையாக இருந்தது. அப்புறம் விஜே பார்வதியோடைய ஸ்பீச்சு கிறிஸ்டல் கிளியராக இருந்தது. நடுவில் ஓகே ஆமாம் அப்படின்னு சொல்லி வருது. அதே மாதிரி கனி அவர்களுடைய அந்த ராஜமாதா அப்படின்ற அந்த பெர்ஃபார்மன்ஸும் வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருந்தது. அப்புறம் வேற யார் சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மிச்சம் எல்லாருமே கொஞ்சம் ஓடு தான் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு செட்டிலாக ஹேண்டில் பண்ணது வந்து அமித் சொல்லலாம். ரொம்ப ஒரு மாதிரி எதுவும் பண்ணாமல் கரெக்டாக அவர் கொடுத்த ரோல் அப்படிங்கிறது. பட் கானா வினோத்தும் சரி தர்பூசணியும் சரி அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல. இவங்க பெண்கள் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா வியானா அண்ட் அரோரா க்யூட்டாக இருக்காங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எஃப்ஜே வந்து இங்கேயும் வந்து எச்சு துப்பிட்டு தான் இருக்கான் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சபரி டூயிங் கிரிஞ்ச் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து இதுலேருந்து நமக்கு முதல் கட்டத்தில் நமக்கு எடுத்துகிட்டு போகிறது. கமருதீன் கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே. பட் எனக்கு மனதை ஈர்த்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான்கு பேர். ஒன்று வந்து சாண்ட்ரா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி. அவங்க மூன்று பேர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கர நல்லா இருந்தது. ப்ளஸ் திவ்யா வந்து அந்த ராஜகுருவாக இருந்து உள்ளே வந்து பேசும் பொழுது அந்த அடக்கம், பணிவு, அவங்களுடைய தமிழ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ப்ளஸ் தர்பூசணி வந்து அங்கேயும் வந்து அப்படி கிஸ் அடிச்சிட்டாரு. யோ என்னையா சொல்லிட்டு அதுதான் முதல் பிரச்சனையாக மாறிச்சு, ஏன் கிஸ் அடிக்கிறாங்கன்னு சொல்லி சண்டைக்கு போனாங்க. அடுத்து பாடி சேமிங் கருஞ்சட்டின்னு சொன்னோடனே கருஞ்சட்டின்னு என் மன்னன் எப்படி சொல்லி சண்டைக்கு போனாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு இஷ்யூஸ் தான் வந்து நடந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் ஓவரால் it's quite interesting. அதாவது முதல்ல நம்ம பார்க்கும்போது அந்த அளவுக்கு இல்லை, ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் அப்படி பிரேஸ் போகும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அந்த பாடி ஷேமிங் மட்டும் அவங்க தவிர்த்துட்டாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது இந்த டாஸ்க் பொறுத்த வரைக்கும். பட் பெட்டர் தான் இந்த கண்டஸ்டன்ஸை வச்சு இவ்வளோ தூரம் புஷ் பண்ணி கொண்டு போகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். அதுக்கு மெயின் காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த தளபதியாக இருக்கட்டும், அந்த ப்ரொடெக்ட் பண்ணுற அந்த ஒரு விஷயம். ஏன்னா சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் அது ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இது வந்து கத்தி கத்தி சண்டை ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க உடனே அப்படியே தடுக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு இந்த எஃப்ஜே சபரி இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிறது இந்த சைடில் பார்க்க முடியுது. அந்த சைடில் நம்ம விக்ரமோடைய கவுண்டர்ஸும் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ரொம்ப லோக்கலாக இறங்கி கலாய்க்காம ஒரு சில வார்த்தைகள் அவர் கண்ணியமாக வந்து இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் பேச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியை அடிச்சுக்க எவனாவது முடியுமா? பேச்சில் வீச்சுறா, வந்து கத்தி எடுத்து வீச்சு வீச்சுன்னு வீசுறா. அங்கே எவனுமே வந்து அந்த அளவுக்கு பேசலை. சாண்ட்ராவுடைய அந்த போசிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரம். அதற்கு நான் அடிமை அப்படின்ற மாதிரி. ஏன்னா கத்தியை ஒரு சுற்றி சுற்றி அப்படி கீழே உட்காந்து அப்படி எந்திரிக்கும் போது அந்த ஒரு ஸ்டாச்சு அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக இருக்குது. சிவாஜி மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மூதை வாட்டர்மெலன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி மண்டை கிட்டெல்லாம் தெரிச்சு போய் கீழே விழுந்து கிடக்கு. லைவ்ல பார்க்கும்போது சிரிப்பு வந்துருச்சு. I'm sorry guys, பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கேன். அதனால டோட்டல் ஃபன் அன்லிமிட்டெட் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதுவும் இவனுங்க பண்ணுறது கீழே விழுந்து மண்டை அடிபட்டு முடிஞ்சு செத்து போயிட போகிறான் வாட்டர்மெலன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. மண்டையில் இருக்க முடியெல்லாம் கலந்து விழுந்துருச்சு அப்படிங்கிறது தான். யோ நீ ஒரு கலைஞையா, உனக்கு ஆஸ்கர் தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க எனக்கு தெரிஞ்சு. மற்றபடி okay, not so good but not so bad also. பார்க்குற மாதிரி இருக்குது, குவைட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரியா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போதைக்கு நான் ப்ரீஃப் பண்ண கேரக்டர்ஸ் பற்றி எல்லாத்தையும் நான் பற்றி பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ரம்யா ஓகே, அவங்களுடைய ஆடல் கரெக்டாக இருந்துச்சு. கெமியும் வந்து வந்து கேட்குறது, அவங்களும் பணிப்பெண்ணாக என்ன பண்ணவும் பண்ணுறாங்க. சில கிரிஞ்ச் ஆக்டிவிட்டீஸ் மட்டும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதுதான் வந்து நடந்தது. அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸ் வருவோம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் முதல் என்னென்ன இருக்காங்க, அடுத்து அஃபிஷியல் ஓட்டிங் பற்றி சொல்கிறேன். ஸோ சாண்ட்ராவுக்கு காலைல திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா முந்திட்டாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு கிடைத்த தகவல். சாண்ட்ராக்கு நல்ல ஒரு வாக்குகள் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி கனிக்கும் வந்து அஃபிஷியலில் கொஞ்சம் விழுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது டேஞ்சர் ஜோனில் இருந்தாங்க காலைல சொல்ல விழுது. இப்போ நான் கேட்டேன் யாரா வெளியே போகிறது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே கனியெல்லாம் இப்போ கொஞ்சம் சேஃபர் ஜோனுக்கு வந்துட்டாங்க அப்படின்றாங்க. ஸோ வெரி குட் அப்படின்ற மாதிரி தான். பட் அன்அஃபிஷியலில் வேலை மாதிரி இருக்குது. கடைசிக்கு முன்னாடி வந்து கனி இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது ஒரே ஃப்ரேமில் இருக்காங்க அரோரா, சுபிக்ஷா, கனி, ரம்யா எல்லாருமே. ஸோ இதில் யார் போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ நமக்கு வந்த லிஸ்டின் படி முதல் இடத்தில் சாண்ட்ரா, ஓகே, ரெண்டாவது இடத்தில் திவ்யா, ஓகே, ஸோ மூன்றாம் இடத்தில் பார்வதி, நான்காம் இடத்தில் விக்ரம், அதாவது சாரி நான்காம் இடத்தில் வியானா, அடுத்த ஐந்தாம் இடத்தில் விக் ஐயோ இல்லை இல்லை சாண்ட்ரா அன்அஃபிஷியல் சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, விக்ரம், திவாகர். வியானா வந்து அடுத்ததான் இருக்காங்க. Okay, coming back to official வருவோம். சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, சரிங்களா, வியானா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர், அதுக்கடுத்து தான் மிச்சவங்க. ஸோ அஞ்சு இதுதான்.
ஸோ விக்ரம் வந்து இதில் அதிகமாக காட்டுது. பட் விக்ரமுக்கு ஓட்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இப்போதைக்கு கள நிலவரம். இந்த அன்அஃபிஷியலை இனிமேல் நம்புறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட்டாக கான்ட்ராஸ்டாக இருக்குது. உங்களுக்கு புரியுது? அஃபிஷியலில் பார்க்க முடியுது. அதுதான் வந்து எனக்கும் வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஏன்னா கனியும் வந்து ஓகே தான் சொல்கிறாங்க, ஓட்ஸ் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இதில் வந்து ஓட்ஸ் வந்து இல்லை, டேஞ்சர் பொசிஷனில் இருக்காங்க. பட் ரம்யா தூக்குறது தான் உறுதி. இந்த வாரம் ரம்யா வெளியேறுவது உறுதி. ஓகே, ஸோ அதனால் அதை வந்து நம்மளால் கணிக்க முடிகிறது அப்படிங்கிறது தான். ஸோ ரம்யா போதும், உங்கள் ஆட்டம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு வெளியேற்றம் அப்படிங்கிறது ரம்யா தான். சரி, இப்போ இந்த டைமென்ஷன் டாஸ்கில் எப்படி ஆட போகுது? கொடுத்துருக்க டாஸ்க் வந்து பெர்ஃபார்மன்ஸ் டாஸ்க். ஸோ தர்பூசணிக்கு ஓட்டு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய தர்பூசணி மேலே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நாலாம் இடம் வியானாவை தாண்டலாம் அஃபிஷியலில். ஓகே, சாண்ட்ரா திவ்யா இதில் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள இறக்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். பார்வதி சொல்லவே வேண்டாம், அவங்களும் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது. ஸோ அவங்களையும் இறக்குறது கஷ்டம். ஓகே, ஸோ இந்த மூன்று பேர் கஷ்டம்தான். வியானாவும் வந்து ஸ்கோர் பண்ணாலும் அந்த நாலையும் இறக்க முடியாது. திவாகர் அஞ்சில் தான் இருக்கணும். அதை மீறி ஒரு பெர்ஃபார்ம் பண்ணாருன்னா மேபி வரலாம். ஓகே, அப்படிதான் எனக்கு தோணுது. But Sandra is performing well. தளபதியாக சூப்பராக பண்ணுறாங்க. திவ்யாவும் ராஜகுருவா சூப்பராக பண்ணுறாங்க. பார்வதியும் இளவரசியாக செம்மையாக பண்ணுறாங்க. அடுத்து திவாகர், வியானா வியானாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்களும் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து விக்ரம் இருக்கார். விக்ரமும் இந்த இதில் புலவன் ப்ளஸ் நல்லா சவுண்டு விட்றாப்புல, அடித்து பேசுகிறாப்புல அப்படிங்கிறப்ப அவருக்கும் ஓட்ஸ் வந்து அன்அஃபிஷியல் அதிகமாக தெரியுது. பட் அஃபிஷியலில் அவர் அஞ்சுலேயே இல்லை. சரியா, மேபி ஆறில் இருக்கலாம், எனக்கு தெரியாது. அஞ்சு தான் வந்துச்சு. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு கள நிலவரம் அப்படிங்கிறது தான். ஸோ அரோரா இந்த வாரம் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ஒரு வாரம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். சரியா, மீண்டும் அடுத்து சூப்பரான வீடியோ சந்திப்போம். இதுதான் நிலவரம். ஓகே.